புரிஞ்சதா சபா? கொஞ்சம் வெக்கம், மானம், சூடு, சொரணை, தன்மானம் இருந்தால் ஒருத்தன் கூட அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. உன்னுடைய எதிர்காலத்தை யோசி, உன் தாய்மார்களை பத்தி யோசி, உன் இளைஞரின் கனவுகளை பத்தி யோசி, உன் பிள்ளைகளின் படிப்பை பத்தி யோசி, பசியை பத்தி யோசி, மருத்துவத்தை பத்தி யோசி. இவருங்க கட்சி இல்லை, நம்மளால தான் அவனுங்க. 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்தா காரி துப்பி அனுப்பணும். காரி துப்பி நேரா துப்ப வேண்டிய அவசியம் இல்லை, ஓட்டுல காமிக்கணும். ஓட்டுல தான் அடி விழும். அவனுக்கு சொல்லணும், என்னை விற்கிற உன்னை நான் சேர்த்துக்க மாட்டேன். 5 வருடங்களுக்கு முன்னாடி உங்க முன்னாடி வந்திருந்தேன். இன்னைக்கு உங்களோட ஒன்னா நிக்கிறேன், உங்களோட நிப்பேன். அடுத்த ஜெயிக்கிறவனையும் கேள்வி கேட்கலாம். நம்ம உலகத்தை, நம்ம நாடை நம்ம கட்டுவோம். நன்றி, வணக்கம்.